இப்போ வந்து இது அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது.
ஒன்றும் ஆயிராது சார்.
அதாவது வந்து நீங்கள் இப்போ அந்த மாதிரி பேசுறீங்கன்னா எப்படி பண்ண முடியும்
இவங்களுக்கு ஒன்றும் ஆயிராதுங்க. நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க எந்த பக்கம் வந்திருக்கு நீங்கள் பாக்கி எல்லாம் பண்ணுங்க, அவ்வளோதான். ஃபோட்டோ எடுத்து வரட்டவங்க எப்படி பாடி தொங்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை சார். அதில் என்ன உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷனில் பாதிக்கும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
உடம்புல தான் காயங்கள் இருந்தா அதை கொஞ்சம் சார் அதுதான் சார், நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து அதாவது வந்து
தமிழ்நாட்டில் இதே தான் சார் நடந்துட்டு இருக்கு. காயங்க இருக்குதா இல்லையான்னு நாங்கள் பார்க்கணும். அதுக்கு எங்க மட்டுமல்ல 10 பேருக்கு ஒருத்தருக்காவது தட்டுப்படும் எங்களுக்கு தெரியும்.
சார் நீங்கள் தான் நீங்கள் வாங்க, உங்களை அலோவ் பண்ணுறோம். இல்லை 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 நீங்கள் வாங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வச்சு அலோவ் பண்ணுறோம்.
நாங்கள் இல்லைங்க, அவங்க போட்டோ எடுக்க சார்.
நாங்கள் வந்து ஃபோட்டோ தான் நாங்கள் எடுக்கிறோம்.
நீங்கள் பாருங்க, தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். போட்டோ வீடியோ ரெண்டும் நாங்கள் பதிவு பண்ணணும்.
எடுத்து உங்களுக்கு வந்து காட்டுறோம். இல்லை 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 எடுத்து உங்களுக்கு
தொங்கிட்டு இருக்கிற இடத்துல பதிவு பண்ணணும். நீங்கள் அனுமதிக்கலைன்னா விடுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுங்க. ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம், அவ்வளோதான். நான் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர். இன்று காலையிலே உடுமலைப்பேட்டை வனத்துறை அலுவலகத்தினுடைய பாத்ரூமிலே பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் சுருக்கு போட்டு தற்கொலை செய்ததாக அறிந்தோம். இங்கே வந்து நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று இரவு அவரை 11 மணிக்கு உடுமலைப்பேட்டை ரேஞ்சர் கேரள வனத்துறையிலிருந்து மீட்டு வந்ததாக சொல்லியுள்ளார். வனத்துறையினர் திட்டமிட்டுத்தான் இவர் எஸ்டி நம்மளை எதிர்த்து வழக்கு நடத்துகிறார், நாம் போட்ட வழக்கையெல்லாம் எதிர்த்து இவர் வெற்றி பெறுகிறார் என்ற காரணத்தை வைத்துக்கொண்டு அவர் மீது வன்மம் கொண்டு ஒரு கொடூரத்தை நிகழ்த்தியதாக அறியப்படுகிறது. அந்த முறையில்தான் இரவில் எந்த சட்ட ரீதியான நடைமுறையும் கடைபிடிக்காமல் அவரை கொண்டு வந்து இங்கே வைத்து இது செய்திருக்கார்கள். அந்த அடிப்படையில் அவர் சுருக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக இன்றைக்கு சொல்கிறார்கள். அவர் தற்கொலையாக நாங்கள் கருதவில்லை, அவர் மீது தாக்குதல் நடத்தினார் என்று கருதுகிறோம். ஆகவே உரிய முறையிலே அதற்கான முறையிலே போஸ்ட்மார்ட்டம் செய்து உரிய புலன் விசாரணை செய்து இதில் ஈடுபட்டிருக்கிற அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். சாமானிய ஒரு எஸ்டி எஸ்சி மக்களுக்கான பாதுகாப்பு இந்த வனத்துறையிடம் இல்லை என்பதை நாங்கள் கடந்த ஆண்டுகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளாக பாதை அமைப்பது போல கொடூரமான முறையிலே செயல்படுகிற துறையாகத்தான் வனத்துறை உடுமலைப்பேட்டையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற முறையிலே இந்த இறப்புக்கு உரிய நீதி அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று எங்களுடைய அமைப்பின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.